எது கர்த்தருக்கு பிரியமானது என்ற தலைப்புல ஆறாவது காரியமாக எடுத்தவங்க வாசிங்க. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிங்க. எபிரேயர் 11:6. எபிரேயர்
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அப்போ ஆண்டவர் இந்த நாளிலும் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஆறாவது மிகப்பெரிய ஒரு சத்தியம் என்னென்று சொல்லி பார்க்கும் பொழுது, தேவனுக்கு பிரியமானது என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவரை நாம் என்ன செய்யணும்? உண்மையாய் விசுவாசிக்கும் போது அவருக்கு பிரியம் அடிக்கிறார். அப்ப உண்மையான விசுவாசங்கிறது எப்படி இருக்கும்? இப்ப நான் உண்மையா நான் விசுவாசிக்கிறேனா என்பதை நான் எப்படி அறிந்து கொள்ள? ஏன்னா வசனம் தெளிவா சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அப்போ விசுவாசம் தான் தேவனுக்கு பிரியமா இருக்கிற காரியத்தை நமக்கு என்ன செய்யுமா? கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஏன்னா வேதமும் அப்படித்தான் சொல்லுகிறது. இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன், ஆதியாகமம் 15வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் 15:6.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
ரைட். நம்முடைய விசுவாசம் தேவனுக்கு முன்பாக நம்முடைய நீதியாக எண்ணப்படணுமா? நம்முடைய நீதியாக என்ன, நான் ஒரு என்ன சொல்லணும்னா நன்மையாக எண்ணப்படுமா? நீதியாக எடுத்துக்கொண்டார் அப்படின்னா நன்மையாக ஆண்டவருக்கு முன்பாக நிற்கணும். நம்முடைய விசுவாசம் தேவனுக்கு முன்பாக நன்மையாக நிற்கணும். நன்மையா நம்முடைய விசுவாசம் நிற்கிறதா? தேவன் எதிர்பார்க்கிற அளவுக்கு நம்முடைய விசுவாசம் உண்டா? அப்ப அது அந்த விசுவாசம் எப்படி இருக்கும்? அந்த விசுவாசத்துடைய செயல்பாடுகள் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது மூன்று காரியங்களை ஆண்டவர் முன் வைக்கிறார். என்ன காரியங்கள்? விசுவாசத்தினுடைய தேவன் முன்பாக நீதியாக எண்ணப்படுகிற மூன்று விதமான விசுவாசம், அதன் பலன், இதைத்தான் ஆண்டவரை கற்றுக் கொடுக்க போகிறார். நீதியாக எண்ணப்படும் விசுவாசத்தின், அதுதான் சொல்றார், சரிதானா? நீதியாக எண்ணப்படும் விசுவாசத்தின் செயல், அதை இன்னைக்கு என்ன செய்யணும்? ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். முதலாவது எடுத்தவங்க வாசிங்க, ஏசாயா 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிங்க.
ஏசாயா 28:16.
ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன். அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலை கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன்
விசுவாசிக்கிறவன் என்ன செய்ய மாட்டானா?
பதறமாட்டான்.
எந்த சுச்சுவேஷன்லையும் எந்த சூழ்நிலையிலும் அவன் என்ன செய்ய மாட்டானா? பதற மாட்டான். சிம்பிளா சொல்லணும்னா, கெட்ட வழியில போறோம்னா பதறணும். இப்போ ஒரு திருடன் இருக்கிறான், திடீர்னு ஒருத்தர் லைட்டு போட்டாங்க அப்படின்னா ஐயோ இன்னைக்கு யாரும் போட்டாங்களேன்னு அவன் தான் பதறுவான். ஒரு நல்லவன் இருட்டுல போகும்போது லைட் இருந்துச்சுன்னா லைட்டு வெளிச்சம் கிடைச்சிட்டு சந்தோஷப்படுவான். அப்ப வெளிச்சத்தை கண்டு யார் கலங்குறா, யார் பதறுகிறான்னு சொல்லி பார்க்கணும். திருடனுக்கு லைட்டை போட்டா பதற்றம் இருக்கிறது, ஆனா நல்ல நேர் வழியில போறவங்களுக்கு லைட்டை போட்டா சந்தோஷம் இருக்கிறது. அப்ப நம்முடைய காரியங்களை நல்லா புரிஞ்சு கொள்ளணும். நம்ம விசுவாசத்திருக்கும் போது, அதாவது நீதியாக தேவனுக்கு முன்பாக நீதியாக எண்ணப்படும் விசுவாசத்தின் செயல்ல அந்த மூன்று காரியங்களுக்கு முதல்ல நல்ல வழியில நடப்போம், நல்ல வழியில நடப்போம். அதுதான் விசுவாசிக்கிறவன் பதறான். எந்த சுச்சுவேஷன்லயும் யார் பதற மாட்டா? விசுவாசிக்கிறவன் பதற மாட்டான். அப்ப நம்ம விசுவாசிக்கிறவன் பதற மாட்டானா, அவன் பதறாமல் இருக்கணும்னா அவன் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும்? நல்ல வழியில நடக்கிறவர்களா இருப்பார்கள். நல் வழியில நடத்தும். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
அப்போ நல்ல வழியில நாம் நடக்கிறோமான்னு பாருங்க. நீதியாக எண்ணப்படும் விசுவாசம். ஆண்டவர் சொல்றாரு ஆதியாகமத்துல அந்த இடத்துல பார்க்கும் ஆபிரகாமை குறித்து சொல்லும் போது அவனோட விசுவாசம் தேவனுக்கு முன்பாக. அப்ப என்னுடைய விசுவாசம் நீதியாக எண்ணப்படணும்னா, நன்மையாக எண்ணப்படணும்னா, கர்த்தரால் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு விசுவாசமா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் என் விசுவாசத்துல நல்ல கிரியைகள் இருக்க வேண்டும், நல்ல செயல்கள் இருக்கணும். விசுவாசம் என்பது காணாத ஒன்றை மாத்திரம் நம்பிட்டு ஆண்டவருக்கு சமூகத்துல பொறுமையா காத்திருப்பதில்லை, என் நடக்கையிலேயே அது வெளிக்காட்ட வேண்டும். தேவன் நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசத்துல நல்வழிகளும் இருக்கும், பதறாத ஒரு வழிகள். யார் பதறுவா, யாருடைய வாழ்க்கையில பதற்றம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப நம்ம பதறாம நம்ம வாழுகிறோமா, நம்முடைய வாழ்க்கையில அதை பார்க்கணும்ல. நல்ல வழியில நடக்கிறவர்கள் தான் பதறாம செயல்படுவாங்க. இல்லை அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில பதறியான செயல்படுகிற நினைக்கணும், பதற்றம் அடைகிற ஒரு காரியம் அதுதான் நடக்கும். பதறியே நம்ம எந்த காரியத்தை நினைச்சோட செயல்படக்கூடாது. எந்த இடத்துல நான் பதறி பேசக்கூடாது. ஆண்டவர் செயல்பாடு அவர் பார்த்துக் கொள்ளுவார்.
நம்ம ஆண்டவருக்கு முன்பாக பதறாமல் நம்ம வாழுகிறோமான்னு முதல்ல நம்ம பார்க்கணும். எதை குறித்தும் நம்ம என்ன செய்ய முடியாது? ஆண்டவர் சமூகத்துல எல்லாம் அவர் பார்த்து கொள்வார். அதுதான் பதறாது. எனக்கு பதற்றம் வருதுன்னா அப்ப என் விசுவாசம் சரியில்லை, என்னுடைய விசுவாசத்துல குறைவு இருக்குன்னு அர்த்தம். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறான். என்ன நடந்துமோ, எப்படி நடக்க போதோ, என்ன செய்ய போதோ, இது நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசம் அல்ல. எல்லா நன்மைக்காய் ஆண்டவர் நடத்துவார், அவர் பார்த்து கொள்ளுவார். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
நம்ம அடிக்கடி ஒரு வாசிக்கிற ஒரு வசனம் கூட உங்களுக்கு சொன்னா புரியும். சங்கீதம் 112 வாசிங்க. சங்கீதம் 112 7-8 வாசிங்க. சங்கீதம் 112 7-8.
துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திருடனாயிருக்கும். அவன் இருதயம் உறுதியாயிருக்கும். அவன் தன் சத்துருக்களின் சரிகட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான்.
இதுதான் பதறாத ஒரு வாழ்க்கை. நீ பிரச்சனை கண்டோன்னே எனக்கு பதட்டம் வருது, என்ன நடக்க போகுது, என்ன செய்ய போறேன், எப்படி வாழ போறேன், என்ன காரியங்கள் செய்ய போறேன், இந்த பிரச்சனை என்னைக்கு மாற போதோ, இது என்னைக்கு செய்ய போறதோ, பதறுகிற விசுவாசம். பதறிக்கொண்டு தேவனை நீ நோக்கி படுறனா அது நீதியாக எண்ணப்படாது. கர்த்தருக்கு முன்பாக அது ஒரு பரிசுத்தமாக நன்மையாக அங்கீகரிக்கப்படாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்லாரு, அப்போ நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசம். அதான் ஆண்டவர் சொல்லும் பொழுது அது சொல்ல, அவனோட விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டது. அப்போ நம்முடைய விசுவாசம் நீதியாக எண்ணப்படணும்னா என்ன காரியம் இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் முதல் ப்ரியாரிட்டி, முதல் நம்முடைய வாழ்வில இருக்க வேண்டிய அத்தியாவசியமான ஒன்று என்னவென்று பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, பதறாமல் நடப்பது, நல்ல வழியில நடப்பது. இன்னும் ஆராய்ந்து சொல்லும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாம, பதறாம, கவலைப்படாம ஃப்ரீயா நடக்கிறது தான் நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசத்தின் முதல் படி. விளங்கிட்டா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ரெண்டாவது என்ன நடக்குங்கிறத பாருங்க. நீதியாக எண்ணப்படும் விசுவாசத்தினுடைய செயல் அல்லது அடையாளம் பார்க்கும்போது சங்கீதம் 106:12 வாசிங்க. சங்கீதம் 106:12.
அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள்.
அப்பொழுது அவர்கள் என்ன செய்யறாங்க?
அவருடைய வார்த்தைகளை அவருடைய துதியை பாடினார்கள்.
அவருடைய துதியை பாடினார்கள். இதுதான் அந்த அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடி. இரண்டாவது நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசத்தின் அடையாளத்தின் இரண்டாவது பகுதி, தேவனை எப்பொழுதும் துதிக்க, எப்பொழுதும் துதிக்க செய்யும். அது ஒரு நல்ல அடையாளம் யாருன்னா யோபு. யோபு துதிச்சாரா?
ஆமாண்ணே.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியுமா? அழகான ஒரு வார்த்தை, எப்படி அதை சொல்ல முடியும்? யோபு 1:21 பின்பகுதியில் அப்படி சொல்லப்படுது, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதுதான் விசுவாசத்தினுடைய நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசத்தின் அடையாளம் இரண்டு. முதல் அடையாளம், எந்த சுச்சுவேஷன்லையும் பதறாம, அவர் எவ்வளவுதான் போராட்டம் வந்தாலும் சரி, பிரச்சனை வந்தாலும் சரி, ஒன்று இல்ல கர்த்தர் பார்த்துக்கொள்ள தைரியமா போவாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி ஃபேஸ் பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா இன்றைய நாளில ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ரெண்டாவது காரியம் என்னன்னா, நீதியாக தேவனுக்கு முன்பாக நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசத்தின் இரண்டாவது அடையாளம், தேவனை எப்பொழுதும் துதிப்பார். எப்போதும். அதான் முக்கியம். எனக்கு நன்மை கிடைக்கும் போது நான் துதிச்சிருவேன். இன்னைக்கு நாம துதிக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில அது இருக்கான்னு பார்க்கணும். யோபுல நம்ம பார்க்கிறோமே, ஆண்டவருக்கு முன்பாக நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கு? கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறோமா? ஏன்னா தேவனுக்கு முன்பாக என் விசுவாசம் நீதியாக எண்ணப்படணும், நன்மையாக எண்ணப்படணும். என் பார்வையில் அது நீதியா இருக்கு தோன்றது பெரிய காரியம் அல்ல. அவங்க அவங்களுக்கு அவங்க பார்வையில் அவங்க விசுவாசம் நீதியாக தெரியும். ஆனா தேவனுக்கு முன்பாக நம்முடைய விசுவாசம் நீதியாக எண்ணப்படுகிறதான்னு கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக நம்ம நீதியாக எண்ணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் பதறாம இருப்போம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி பதறாம என்னன்னா தேவனை விட்டு விலகாத அழகா போயிட்டு இருப்போம். ரெண்டாவது, எந்த நேரத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை துதித்து கொண்டிருப்போம். இதுதான் நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசம் இரண்டாவது அடையாளம். மூன்றாவது, கடைசியாக ஒரு அடையாளத்தை நம்ம பார்த்துட்டு இதனால என்ன பலன்கிறதையும் ஒரு வசனம் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். மூன்றாவது என்னன்னா, 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிங்க. 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான்.
ரைட். ஆண்டவர் மூன்றாவது நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசத்தின் அடையாளத்தினுடைய மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னா, குடும்பத்துல சாட்சியா இருக்கும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
குடும்பத்துல நமக்கு முதல்ல சாட்சி வேணும். குடும்பத்துல ரொம்ப சாட்சி. என்ன சாட்சி? ஒருவேளை நீ பிரேயர் பண்ணது குறித்து குறை சொல்லலாம், தவறு கிடையாது. உன் கிரியை கண்டு அவங்க குறை சொல்லக்கூடாது. விளங்குதா விளங்கலையா? நீ எல்லாம் ஜெபிக்கணுமாங்கும், நீ எல்லாம் வேதத்தை வாசிக்கணுமாங்கும், நீ எல்லாம் பிரேயர் பண்ணணும், அப்படி சொல்றதுக்கு இல்லை. பிரேயர் பண்ணதை குறித்து குறை சொன்னா தவறு கிடையாது. அவன் நடக்கை அவங்களுக்கு முன்பாக சாட்சியா இருக்கணும். நீ அவங்க உனக்கு விரோதமா பேசுறாங்கன்னா நீ பல மடங்கு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, பதிலுக்கு பேசிட கூடாது. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
இன்னும் நம்மளை தூண்டுவாங்க. வசனம் சொல்லுகிறது, ஒருவனுக்கு அவன் குடும்ப வீட்டாரே அவனுக்கு சத்துரு என்று சொல்லுது. சத்துருன்னா அவங்க என்ன பிசாசின் ஆட்கள் இல்ல. அதாவது நம்ம பாவம் செய்யறதுக்கு அதிக நேரம் அவங்களோட ஸ்பெண்ட் பண்றவுடைய சூழ்நிலை இருக்கிறதுனால நிறைய நேரத்துல நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, கோபம் என்னும் பாவத்துல, எரிச்சல் என்னும் பாவத்துல நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, தள்ளி விடுவார்கள். அதனாலதான் நிறைய நேரத்துல என்ன செய்வாங்க, சில நேரம் நம்ம பிடிக்காத பேசும்போது நம்ம டென்ஷன் ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அதனாலதான் ரொம்ப கவனம். அப்ப நம்ம அந்த இடத்துல பொறுமையா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதனாலதான் இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல மூன்றாவது சொல்லும் பொழுது, நீ குடும்பத்துல சாட்சியாரு, உனக்கு கூட இருக்கிற ஆவிக்கிறவங்களை ஐக்கியத்துல நீ சாட்சியாரு. அதனாலதான் சொல்றாரு, உன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமல் போனால். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ சாட்சியாக அங்க நிற்காம போனா நீ விசுவாசத்தை மறுதளிக்கிறவனும் அவிசுவாசத்தையும் கேட்காம. எப்படி இருக்கு ஆண்டவர் வார்த்தை? விசுவாசம் என் சூழ்நிலைகள் முதல்ல எப்படி எந்த விதத்துல தாறுமாறாக இருந்தாலும் நீ ஒன்றிலையும் பயப்படாம கர்த்தரை நம்பி இருப்பது நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசம் முதல் அடையாளம். ரெண்டாவது, எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி கர்த்தரை மகிமைப்படுத்தல தவறாமல் இருக்கிறது விசுவாசத்தின் அடையாளம். மூன்றாவது, நீ குடும்பத்துல யார் குறை சொன்னாலும் அவங்களுக்கு முன்பாக நீ தேவனுடைய பிள்ளைதான் என்பதை நீ சாட்சியாக நிலைநிறுத்துவது, குடும்பத்துல நீ சாட்சியாக இயேசுவின் சாட்சியாக வாழுவது நீதியாக எண்ணப்படுகிற ஒரு விசுவாசம். வழங்கிட்டா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஏன்னா தானியேலும் நம்ம மூன்று வேளை அவனுக்கு தடை வந்த போதும், ஆனா மூன்று வேளை என்ன செஞ்சான்? ஜெபித்தான் இல்லையா?
ஆமாண்ணே.
ஆமாத்தா.
ஆண்டவரை குடிக்கிற காரியங்கள் அவனுக்கு எந்த சூழ்நிலை தடை வந்த போதிலும் துதிக்கிறத அவன் விடவே இல்லை. கர்த்தரை நோக்கி ஜெபித்து துதித்து ஜெபிக்கிற காரியத்தை தானியேல் விடவே இல்லை, தானியேல் விடவே இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். அதே போல உபத்திரம் நெருக்கி இருக்கும் பொழுது யோபு அவருக்கு ஸ்தோத்திரம் தான் சொல்றான். இதுதான் நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசம். நம்முடைய விசுவாசம் பதறுகிற விசுவாசமா இருக்கு. நம்முடைய விசுவாசம் துதிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. நம்முடைய விசுவாசம் சாட்சியை கெடுக்கிற அளவு இருக்கு.
ஆனா இதனாலதான் ரொம்ப கவனமா ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் விசுவாசத்துல பிரியப்படுகிறேன்ப்பா, ஆனா அந்த உன்னுடைய விசுவாசம் அது எனக்கு முன்பாக நீதியாக என்ன நீதியா என்ன பண்ண, அந்த மூணு கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்தாலும் சரி, கர்த்தர் என் கூட இருக்கிறார். கடல்ல சீஷர்கள் போகும்போது பதறாங்க அவங்க, அந்த விசுவாசத்தை தேவன் எதிர்பார்க்கல. அற்ப விசுவாசி ஏன் பயப்பட்டீங்க? பயப்படாம நீ ஆண்டவர் பார்த்துக்கொள்வார், எந்த சூழ்நிலை வந்தாலும் பயப்படாம நீ இருப்ப பத்தியா, அந்த விசுவாசம் தான் நீதியா என்னப்படும். ரெண்டாவது, எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி, கர்த்தர் கொடுக்கிற நேரத்தை நீ மிஸ் பண்ணாத. கர்த்தரோடு இருக்கிற நேரத்தை நீ மிஸ் பண்ணாம இருக்கிறது தான் தேவனுக்கு முன்பாக நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசம். மூன்றாவது, குடும்பத்திலையும் மற்றவங்க மத்தியிலையும் உன் சாட்சியை காத்து கொள்ளுவது, சாட்சியாக இருக்கணும். அதே நேரத்துல முக்கியமா என்ன சொல்லணும்னா காத்து கொள்ளணும். அதுதான் முக்கியம். சாட்சியை காத்து கொள்வது தேவனுக்கு முன்பாக நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசம். இந்த விசுவாசத்திற்கு தேவன் என்ன பலனை கொடுக்குறாங்க போது, தானியேல் 6ஆம் அதிகாரம் 33 வசனத்தை வாசிங்க. தானியேல் 6ஆம் அதிகாரம் 23.
அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை.
அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. ஒரு சேதமும் காணப்படவில்லைன்னா அதுக்கு முன்னாடி அவனுக்கு சேதம் உண்டாகத்தக்கதான சூழ்நிலை வந்திருக்குமா? விளங்குதா உங்களுக்கு?
வந்திருக்கோம்.
கண்டிப்பா. இப்ப அந்த சிங்கக்கபியே நம்ம எடுத்துக்கலாமே, சேதம் உண்டாக்குறவுடையான சூழ்நிலை தானே. அவன் பதறலையே, அவன் பதறல. ஆண்டவர் சொல்ல விசுவாசிக்கிறவன் பதறான், எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி. அப்ப இந்த ஆண்டவர் சொல்ல ஒரு சேதமும் வரலன்னா அப்ப சேதம் உண்டாக்குறக்கூடிய அளவுக்கு போராட்டம் வந்திருக்கணும். சேதம் உண்டாக்குற அளவுக்கு நெருக்கங்கள் உள்ள வந்திருக்கலாம். இன்னைக்கு உன் வாழ்க்கையில வருகிறதான்னு பாருங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, எனக்கு முன்பாக உன் விசுவாசம் நீதியாக என்ன பட்டினா உன் விசுவாசத்தின் பலனாக ஒரு சேதமும் உனக்கு விளங்குதான் இல்லையா?
ஆமாண்ணே.
அவங்க விசுவாசிக்கதான் செஞ்சாங்க, அவங்க வாழ்க்கையில எப்படி நடந்தது? அவங்க விசுவாசம் தேவனுக்கு முன்பாக நீதியாக எண்ணப்பட்டிருக்காது. ஏன்னா இன்னைக்கு விசுவாசத்தை குறித்து பார்க்கும்போது இவங்க நல்ல ஜெபம் பண்றாங்க, இவங்களுக்கு பிரச்சனை வந்து அப்போ நமக்கு இப்படி வந்துருமோன்னு பிசாசு சொல்லுவான். அவங்க பண்ணாங்க, அவங்களுக்கே இப்படி நடந்தது. அப்படித்தான் அதுல யாருடைய வாழ்க்கையில எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவனுடைய இது வந்து சொல்ல, அந்த ராஜாவே என் கையில தான் ஆண்டு கொடுத்தாரு, உங்களை எப்படி விடுவாரு, உங்களெல்லாம் தப்பிச்சுவாரா, நீங்க எப்படி எந்த விதத்துல விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு நிறைய நேரத்துல பிசாசு அப்படித்தான் நம்மள பேசுவான். அவங்களுக்கே விடுதலை இல்லை, அவங்களே என் கையில தான் ஆண்டு ஒப்பு கொடுக்குறாரு, ஒன்னிய மத்தியில தப்ப விட்டுறாரோ.
ஆனா அவங்க விசுவாசம் வேற, நம்முடைய விசுவாசம் வேற. புரிஞ்சு கொள்ளணும். அவங்களுடைய விசுவாசம் உலகத்துக்கு நீதியா இருக்கலாம், நம்முடைய விசுவாசம் தேவனுக்கு முன்பாக நீதியா இருக்கும். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
மத்தவங்க பார்வையில ஒருவேளை மத்தவங்களுக்கு அவங்களுடைய விசுவாசத்துல பார்க்கும்போது எவ்வளவு நம்புறாங்க, ஆனா அவங்களுக்கு ஆண்டவர் பலன் கொடுக்கலையே, அப்ப நமக்கு அப்படிதான் இருக்குமான்னு பிசாசு பேசணும். நீ ஒன்னேன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு இருக்கிற விசுவாசம் வேற, அவங்க உலகத்துக்கு நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசம், நான் என் தேவனுக்கு நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசம். அதனாலதான் நமக்கு ஒரு சேதம் வராது, நம்ம தைரியமா இருக்கலாம். ஏன்னா பிசாசு இந்த காரியத்தை நிறைய நேரத்துல நிறைய பேருடைய வாழ்வில கொண்டு வந்து நினைச்சான் அவங்களை கலங்க பண்ணுகிற காரியம் உண்டு. இப்படிதான் விசுவாசித்தாங்க, ஆண்டவர் தான் நம்பினாங்க, கடைசி அவங்க வாழ்க்கையை பாருங்க திருப்பி காமிப்பாங்க. ஏன்னா அப்படிதான் அவன் சொல்றான் சனகெரிப்பு, இந்த ராஜாக்கள் எல்லாம் உன் தேவன் என் கையில ஒப்பு கொடுத்துற, அப்போ உங்களையும் ஒப்பு கொடுக்க மாட்டாரா? என்ன நிச்சயம் இருக்கு? நீ யார் மேல விசுவாசம் வைக்கிற? அவங்களும் விசுவாசிக்க தான் செஞ்சாங்க, ஆண்டவர் நம்பினாங்க, ஆனா என் கையில கொடுத்துட்டாருல. ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் தெளிவா சொல்கிற, அவங்க விசுவாசம் வேறு, என் விசுவாசம் வேறு. நான் அதைத்தான் சொல்லணும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அவங்க விசுவாசித்தாங்க, அவங்களுக்கு என்னன்னா ஒரு நன்மை அவங்களுக்கு கிடைக்கலையா? நீ எந்த விதத்துல நீ விசுவாசிக்கிறேன்னு நம்மளுடைய இதுல விசுவாசம் கேட்டாலும் யாரு கேட்டாலும் நீ சொல்லு, அவங்க விசுவாசம் வேறு, என் விசுவாசம் வேறு. அவங்க விசுவாசம் உலகத்துக்கு நீதியாக எண்ணப்படுது, என் விசுவாசம் தேவனுக்கு முன்பாக நீதி, எனக்கு நிச்சயமாய் பலன் வரும். ஆகவே ஆண்டவர் சொல்றார், தேவனுக்கு முன்பாக நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசமே நம்முடைய வாழ்க்கையில சேதம் வராமல் பாதுகாக்கும். கர்த்தர் இந்த வார்த்தையில ஆசீர்வதிப்பார். ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக மீண்டும் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக ஐயா. தேவனுக்கு எது பிரியமான இந்த தலைப்பிலே ஆண்டவர் நேற்று ஆறாவது காரியமாக கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான ஒரு காரியம் தேவனை உண்மையா விசுவாசிப்பது. தேவனை உண்மையா விசுவாசிப்பதுனா என்ன அப்படின்னா, கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய விசுவாசம் நீதியாக இருக்க வேண்டும், ஒரு நன்மையாக இருக்கணும், ஒரு சாட்சியாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப தேவனுக்கு முன்பாக நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசத்தின் அடையாளம் என்னங்கிறது மூன்று காரியம். ஒன்று, பதறாமல் வாழ்கிற வாழ்க்கை. இரண்டாவது, எப்பொழுதும் துதிக்கிற ஒரு வாழ்க்கை. மூன்றாவது, எல்லா இடத்திலையும் சாட்சியாக வாழ்கிற வாழ்க்கை. குடும்பத்துல மாத்திரமில்ல, எல்லா இடத்திலையும். இது ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இது எல்லாமே தேவன் நீதியாக எண்ணப்படுகிற விசுவாசத்தின் அடையாளம். அடையாளம். இதற்கு பலன் என்னங்கும் போது எந்த சேதம் வராது. பாதிப்பு வந்தது போல இருக்கும், ஆனா சேதம் வராது. பாதிப்பு வரும், ஆனா சேதம் வராது, ஒன்று வராது. நம்மளை தாண்டி அது சொல்ல போராட்டம் நெருக்கி வரும், ஒன்று தொட முடியாது. ஏன்னா தேவ சமூகத்துல நம்முடைய விசுவாச நீதி என்னப்படுதான். இந்த பிரச்சனை மாறுவா மாறுதா மாறுமா இல்லையான்னு சொல்லி நீ கவலைப்படாத. என் விசுவாசம் தேவனுக்கு முன்பாக நீதியா இருக்கான்னு பார்த்துருப்பாரு. இந்த மூன்று காரியம் என் வாழ்க்கையில இருக்கான்னு பாருங்க. நீங்க எதை குறித்து கவலைப்பட தைரியமா இருக்கலாம். எனக்கு ஒரு சேதம் வராதுன்னு தைரியமா சொல்லணும்னா அந்த மூணு எனக்குள்ள இருக்கணும்.
பதறாத வாழ்க்கை, துதிக்கிற வாழ்க்கை, சாட்சியான வாழ்க்கை. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த வேத வசனத்தைப்படி நம்ம ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில அது சேதம் வராதுப்பா, நான் விசுவாசிக்கிறேன். அதுக்கு காரணம் அந்த மூன்று காரியங்கள். அந்த மூன்று எங்களுக்குள்ள எதுலலாம் குறை இருக்கு அதை சரிப்படுத்த விஷயம். அடிக்கடி ஆண்டவரே, நாங்க பிரச்சனை நெருக்கும் போது பதற காரியம் எங்கிட்ட இருக்குப்பா, அதை எங்களை மாற்றுங்க. எப்போதும் எல்லா நேரத்திலும் கர்த்தரை துதிக்க முடியாதபடி எங்க இருதயம் சில நேரத்துல கடினப்படுத்துப்பா, அதை எங்களை தெளிவுபடுத்துங்க ஆண்டவரே. என் ஆத்துமாவை காவலுக்கு விடுதலை ஆக்கிட்டாங்க. சில நேரத்துக்குள்ள என் சாட்சிகளில குறைபடுகிறோம், என்ன அதை மன்னித்து தகுதிப்படுத்துங்கன்னு சொல்லி ஆண்டவரே, இந்த நாளில் அந்த வார்த்தையை கேட்டபடி எங்களை நடத்தி உமக்கு பிரியமானபடி உம்முடைய சமூகத்தில் நீதியாக எண்ணப்படத்தக்கதை எங்களை வழி நடத்தும். இப்படி செய்ய போறதுக்கான விசுவாசிக்கிறோம், ஆசீர்வாதம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.